This is Sukanya. So 4 days ago வந்து நான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியுங்க, நான் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா தைரியம், கரேஜ், பிரேவ், துணிச்சலான. ஸோ எந்த ஒரு செயலை செய்யும்போது நம்ம தைரியமாக நம்ம வந்து அதை வந்து என்ன பண்ணணும், செயல்படுத்தணும். இல்லைங்க எனக்கு தைரியம் இல்லை அப்படின்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ தைரியமாக நம்ம ஒரு விஷயத்தை வந்து தைரியமாக வந்து பண்ணணும், தைரியமாக சொல்லணும், தைரியமாக செயல்படுத்தணும். ஸோ தைரியன்றது ரொம்ப முக்கியம். கரேஜ், கரேஜ் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த தைரியத்தை வந்து எப்பவுமே கைவிட்டுறக்கூடாது. குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். தவுக்களை வந்து 3 தவுக்களை வந்து கிணத்துல வந்து விழுந்துருச்சு. 3 தவுக்களை வந்து மேலே நிற்கிது. அப்போ வந்து மேலே இருக்க தவுக்களெல்லாம் சொல்லுது, 3 தவுக்களை நீங்கள் வந்து கீழே விழுந்துட்டீங்க, இனிமேல் உங்களால் மேலே வர முடியாது, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. அந்த கீழே விழுந்த 3 தவுக்களில் 2 தவுக்களை வந்து இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நம்மளால் முயற்சி பண்ண முடியாது, அவ்வளோதான், ஸோ நமக்கு தைரியம் இல்லை, ஸோ நமக்கு கரேஜ் இல்லை, ஸோ பிரேவ் துணிச்சலான நம்ம வந்து செயல்பட முடியாது. ஸோ அவங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச தைரியம் கூட இல்லாமல் போயிடுது. ஆனால் கீழே விழுந்த அந்த கிணத்துல ஒரு தவுக்கில் வந்து மேலே வந்துடுது. ஸோ அப்போ இந்த மேலே இருக்குல்ல 3 தவுக்கில், அது வந்து கேட்குது, எப்படி நீ மட்டும் மேலே வந்த அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் சொல்லுது, கீழே இருக்க அந்த 3 தவுக்கில் இருந்தாங்க இல்லையா, அந்த 2 தவுக்கில், ஸோ அந்த தவுக்கிளைக்கு வந்து காது கேட்காது. ஸோ நீங்கள் வந்து உங்களால் முடியாதுன்னு சொன்னீங்க, அதை காதில் வாங்கலை, அதெல்லாம் காதில் வாங்காமல் அது தன்னுடைய துணிச்சலான ஒரு செயலை வந்து செஞ்சதுனால தான் மேலே வர முடிஞ்சது, ட்ரை பண்ணி. ஸோ தைரியமாக ஃபேஸ் பண்ணி மேலே வந்திருக்குது. ஸோ யாராவது ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க இந்த உலகத்தில், நம்மளை பற்றி விமர்சனங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ எப்படி போனாலும் சரி, எப்படி வாழ்ந்தாலும் சரி, உன்னை பற்றி ஏதாவது காசிப் புரளி பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை பற்றி எதுவும் காதில் வாங்காமல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. So நம்ம மற்றவங்கள நினச்சி நம்மளோட லைஃப்பை வந்து வாழ மறந்துடுறோம்.
ஸோ அதுக்கு தான் தைரியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு பிடிச்சிருந்ததுன்னா அது தைரியமாக செயல்படுத்துங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு டே பை டே வந்து உங்களுக்கு வியூ ஆகும். சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye, see you later. This is Sukanya.